எனக்கு பச்சிகிதரா முத்தாண்ட எழுதாடா எழுது நான் மூட்ல இருக்கேன்னு இருக்கேன் சொல்லிருக்கேன் எழுதுடா காதலை பத்தியோ இல்ல இயற்கை காட்சிய பத்தி எழுது அதுவும் தெரிலன்னா ஏதாவது பிரச்சனை பத்தி எழுது எழுதியா எழுதியாடா என்னடா இது பிகினிங் டு எண்ட் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு எழுதிருக்க பசிக்குது என்ன எழுதுறது அதான் ஒரு நிமிஷம் நான் டீக்கு வெளி பண்றேன் சார் மார்னிங்

அங்க பாரு ராத்திரி பால் என்னங்க நீங்க வெளியே போன என்ன பண்ற துணி காய் போடுறாரு துணி காய போட்ட பாரு சீக்கிரங்க என் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களா கொண்டு கொண்டரத்துக்குள்ள என்ன அவசரம் இந்தா நீங்க போங்க நான் கொண்டு வந்து குடுத்துறேன். உள்ள பாத்திரத்துல கொஞ்ச வேலை இருக்கு. இதோ வரேன்ங்க. நீங்க உங்க வீட்ல வேற கூப்டாரு. நீங்க போங்க நான் கொண்டு வந்து குடுத்துறேன். சீக்கிரமா ஊத்திக்கிட்டு கொடுங்க அவ வேற கூப்பிடறாரு. ஐயோ. போச்சு. உள்ள படுச்சு. நடிச்சுக்கோன்ற இதுங்க உங்க பாத்திரத்தை எடுத்துட்டு போக

பாடகனா வரணுங்கிறதா அவருடைய அதுக்கு ஜாப்ல ட்ரை நல்ல சத்துப்படி உங்ககிட்ட இருக்காத

ஏனா பேட்ட காரணம்னா மில்ட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே போய் சேருங்களேன்டா பள்ளிகள் சுழிக்க போது செல்வம் இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா அதெல்லாம் நீ கண்டுக்காத உனக்கு பெரிய பாடகணும் ஆசை எனக்கு நான் படிச்ச படிப்பு கொண்டான வேலை கிடைக்கல பொய் சொல்ல திருட்டுல ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ கிடைக்குது இதுவும் இல்லைன்னா மூணு வேலையும் சோத்து கஞ்சிதான் ஆமா அந்த அபஸ்வரன் ராம்ஜிய பார்க்க சொன்ன என்ன பாத்தியா ஓ பாத்தன இப்பவே ரெண்டு பேர் இருக்கறாங்க அவங்க போயிட்ட உடனே உன்ன சேர்த்துக்கறேன்னு சொன்னாரு ரெண்டு பாட்டு வரை பாடி காமிச்சடா நல்லா இருக்குன்னு சொன்னாரு வாய்ஸ் என்ன பாட்டு பண்ண லா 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 ரோட்ல பாத்து போங்கடா பாடிக்கிட்டு போறீங்க ஸ்டூபிட் வேற என்னம்மா வேணும் வேற என்ன இருக்கு கட்லெட் ம் அப்புறம் ஆம்லெட் ஊத்தப்போம் உங்களுக்கு எதாவது வேணுமா எனக்கு ஒன்னு வேண்டாம் எனக்கு ஒரு கட்லெட் சரிம்மா சரிமா சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடு போய் டேடி ஒண்ணு இல்ல அந்த மடையை ஃபோன் பண்ணிருந்தா மடையனா

இன்னார்த்துக்கே கதவு சாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள என்னடா பண்றீங்க நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன் இந்த காம்பவுண்ட்ல எவனாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா வர்ற அஞ்சாம் தேதி வாடகை வரல உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தை எல்லாம் தூக்கி வெளியே அறிஞ்சிருவேன் யாருப்பா அவனுகிட்ட பாத்திரமாவது பண்டமாவது தூக்கி வெளியே பேசுறதுக்கு அவனுங்களை தான் தூக்கி வெளியே பேசணும் நீ வேற வாடக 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 புலம்புறியாடா ஏண்டா புலம்பு மாட்ட இந்த சென்னைமா நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்க கட்டி மாசம் முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் நான் தவண முறையில் உங்ககிட்ட வசூல் பண்றேன் பாரு அதுக்கு என் புத்தி இதால வாடகை கொடுக்கணுமேங்கிற அக்கறை கொஞ்சமாவது மனசுல வேணும்டா சோறு சோர்ந்திங்கிறீங்களா இல்ல வேற வாங்க நீங்க ஏங்க வேற கத்திக்கிட்டு இவனுக்கு பீஸ் போன பல்பு பிஞ்சு போன தட்டி இதுகளையே மாத்த மாட்டேங்கிறானுங்க இவனுக்கு எங்கெங்க வாடகை கொடுக்க போறானுங்க வீட்டுக்காரர் நிக்கிறாரா வெளியில வந்து பதிலாவது சொல்லுங்க வெளியே வர வேண்டாங்க உள்ளே இருக்கட்டும் பதில சொல்ல சொல்லுங்க நான் கேட்டு போயிடுறேன் பாத்தீங்களா உள்ள இருந்து சத்த ஏதாவது வரதான்னு பாருங்க இப்ப பேச மாட்டானுங்க நீங்க இந்த காம்பவுண்ட விட்டு போனா போதும் அதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டு என்ன ஆட்டம் என்ன பாடுவானுங்க ஏய்யா பாட மாட்டானுங்க இந்த தென்னைமா நகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவண முறையில என்ன அலைய விடுறானுங்களே இவனுக்கு இது மட்டுமா பாடுவானுங்க பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம் நான் பாடுவைய ஆயிரம் பாட்டு அம்பிகாபதி மாதிரி ஆனா ஊருக்குள்ள கலாட்டா வந்துட கூடாதேன்னு பாக்குறேன் இதுங்க மூஞ்சிங்களா இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச கொலக்கட்டைங்க மாதிரி அது அப்படி நீ பேசுறியா டேய் அவனுங்களாவது ரெண்டு மாச வாடகை தான் பாக்கி நீ மூணு மாச வாடகை மொத்தமா முழுங்கிட்டியே இந்த சென்னை ஏண்டா வாடகை ஓடுறீங்களா கேட்டால அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன் வீட்டுக்காரர் சத்தம் போடுறாரு அதுக்கு நாம என்னடி